Magale En Marumagale என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். துளசி அந்த குளத்துலேருந்து எந்திரிக்கும் போது பின்னாடி அவங்க அம்மா வந்து நின்று பார்த்துடுறாங்க. இப்போ கழுத்தில் தாலி இருக்கிறத பார்த்து ரொம்ப எமோஷனல் ஆகி இப்போ துளசிக்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. துளசியால் எதுவுமே பேச முடியல. துளசியும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எமோஷனலாக இருந்து எப்படி இந்த மாதிரிலாம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு துளசிக்கிட்ட வந்து அவங்க அம்மா கேட்குறாங்க. நாங்களாம் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோமா, எங்களுக்கு தெரியாமல் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படி இப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ துளசி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சின்ன தம்பி தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் துளசியோட அம்மா சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்த நானுமே நினச்சேன் நீ இந்த மாதிரி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு ஏற்கனவே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா துளசியோட அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டு சின்ன தம்பி ரொம்ப நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஏன் இந்த விஷயத்தை அபிராமி கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் ஒரு பெரிய ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து அம்முவா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா நான் வந்து சின்னம்மாவாக இருக்கிறேன், அதனால் என்னை விட்டுட்டு போயிடுவாங்களோங்க பயமாக இருக்குது, அதனால் என்னோட தாலியை நான் பாதுகாத்துக்கிறதுக்காக தான் இப்படிலாம் நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் நம்ம பார்த்த அந்த கதையெல்லாம் சுருக்கமாகவும் ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் வந்து இப்போ துளசி வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லி புரிய வச்சதுக்கப்புறம் இப்போ அவங்க அம்மா வந்து சப்போர்ட் பண்ணுறதா பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இப்போ துளசிக்கு ரொம்பவுமே சந்தோஷமாயிடுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த ஃப்ரெண்டோட அவங்க இருக்காங்கல்ல, போலீஸ்காரங்க இருக்காங்கல்ல, அந்த லேடி போலீஸ் இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட வந்து கோயிலில் உட்காந்து பேசுகிறாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சால் உன்னை விட்டு போயிடுவாங்கிறதானே உனக்கு பயமாக இருக்குது, பரவாயில்ல நீ அந்த அம்முவா இருக்கிறத வந்து இன்னும் அதிகமாக அம்மு மேலே இருக்க பாசத்தை அம்மு இல்லாமல் இருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லி அந்த மாதிரி வந்து சின்ன தம்பி ஆக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ அடுத்த கட்டமாக இத்தனை நாள் லெட்ரு போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, இப்போ வந்து அவங்க கண்ணை மட்டும் ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த கண்ணை மட்டும் அப்படியே வந்து அமுச்சு வைக்கிறாங்க. அவங்க வந்து போஸ்ட்மேன் வந்து அதை கொடுக்குறாங்க. அதை வாங்குற சின்ன தம்பி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அந்த ஃபோட்டோவை போய் அந்த கண்ணை மட்டும் பார்க்கறதுக்காக பார்க்குறாரு. கதை அப்படியே ஓடிட்டு இருக்கு. இப்போ அதோட பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்காக இன்றைக்கான எபிசோடில் முடிச்சிருந்தாலும் அடுத்த வாரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சிவகாமி இருக்காங்களா இன்னொருத்தவங்க, அவங்க ஊருக்கார ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து அதாவது வந்து சின்ன தம்பி தப்பாக நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து அபிராமி கிட்ட பராது கொடுக்குறாங்க. அபிராமி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அந்த பொண்ணு யாருன்னு கேட்கும்போது அந்த பொண்ணை பற்றிலாம் எதுவும் சொல்ல முடியாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அபிராமிக்கு ரொம்ப கோவம் வந்து சவுக்கு எடுத்து சின்ன தம்பி அடிக்கிறாங்க. குறுக்கால வந்து பார்த்தோம்னா துளசி நின்றுடுறாங்க. அதை பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே சூடாமணி இவங்களுக்கெல்லாம் வந்து கோமதி இவங்களுக்கெல்லாம் நிறைய சந்தேகம் இருக்குல்ல, அதெல்லாம் தொடர்ந்து பேசினா ரொம்ப ஆகிடும், லென்த்தி ஆகிடும். தொடர்ந்து கதையை பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அதிர்ச்சி ஆகுது. இப்போ பார்த்தா சிவகாமிக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது. அபிராமி இந்த மாதிரி அடிக்கும்போது ஏன் துளசி குறுக்கால வந்து நின்னாங்கன்னு. அதுக்கு காரணம் ரெண்டு விஷயமா இருக்கலாம். ஒன்று பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றணுங்கிறதுக்காக சின்ன தம்பி வந்து இந்த விஷயத்தை வெளியில் சொல்லாமல் இருக்கலாம். அப்படி இல்லாட்டி அதாவது அம்முவோட ஃபோட்டோ இருக்குல்ல, அந்த கண்ணை பார்த்துட்டு அதே மாதிரி கண்ணாக இருக்கேன்னு சொல்லி ஒரு பொண்ணை போய் பார்த்துருந்துருக்கலாம். இதில் என்ன ட்விஸ்ட் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத அடுத்து வர ப்ரொமோ வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எது எப்படியோ கதையை செம சுவாரஸ்யமாக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.